ஏண்டா பாதத்தை கும்பிட்டுக்கிறியா? எவ்வளவு உறங்காட்ட முடிக்கிறா பாரு. படவா ராஸ்கல். எல்லாமே எப்படா வர சொன்ன, எப்படா வந்து நிக்கிற?
இப்பதான் சொன்னாங்க, இப்பதான் வந்தாங்க.
டேய், பாதத்தை கும்பிட்டபடியா நான் ஆசீர்வாதிக்கிறேன், நல்லா இரு.
அண்ணி எங்க?
எவன் சோறு போட்டு வாங்க, சூத்து கழுவி விட்டு வாங்க, படுத்த வாங்க, எவ்வளவு நேரத்துக்கு கேட்கிறேன்?
நான் கும்பிடுறேன், என்னோட கோபப்படாதண்ணா.
ஓ அண்ணி முடிக்கிறான் பாரு, அந்த போய் கும்பிடுறா.
அண்ணி
அண்ணி அண்ணி பூரா பொம்மனை பொம்மனாட்டி கவுத்து குடிக்கும். பொம்பளைன்னு பார்த்த போது போறா பின்னாடி. ஏய் ரேவதி வா இப்படி.
அப்படி வந்துட்டோம்.
போய் உட்காரு சமாதானத்துல, சமாதானத்துல உட்காரு.
எங்க மேல தலைமையில உட்காந்துட்டா.
வர்றா அண்ணி உட்காந்துக்கிறா. அங்க எதுனா பண்ண ஒரு அடி போய் பார்த்து கும்பிடு.
சரிண்ணா, நீ பண்றத மட்டும் பாரு.
முழிக்கிறான் பாரு அந்த குரங்காட்டம். போட போட போட.
நீ போன நான் கூட்டுக்கிறேன். ஓனி
தெரியும் ஓடித்தான் இருந்து.
ஓ அண்ணி
ஆகட்டும் ஆகட்டும்.
அண்ணி அண்ணி அண்ணியா இல்லையா?
ஓ அன்னித்தான் நானு.
அம்மா அண்ணி இல்ல, அண்ணி அம்மா மாதிரி.
சரி. நல்லா.
அண்ணி உந்தன் பாதமே அடி பண்ணிட்டேன் நானுமே. அண்ணி உந்தன் பாதமே அடி பண்ணிட்டேன் நானுமே.
ஐயோ,
என்ன
எப்ப தம்பி பண்ணது சரியா போச்சா?
என்ன பண்ணா? நானா பார்த்தேன்
இல்ல உங்க தம்பி பண்ணது சரியா போச்சா என்ன?
இல்லடி. பாதத்தை கும்பிட்டவன் அவன் என்ன பண்ணான்னு உனக்கு தாண்டி தெரியும். என்ன பண்ணாவன்?
அம்மா ஓ எப்பட
எவ்வளவு ஒழுக்கமா பையன் பண்ணிடுறான் பாதத்தை. இங்க வந்து எங்கிருந்து வரான்? உட்கார்றது கூட உனக்கு அவ்வளவு கஷ்டமா?
கம்முனு அடி வாங்கி சாப்பிடுறதுல
உட்காரு.
அப்படி உட்காந்துதான் கேள்றான்.
கோயிலுக்கு போறோம், முன்னாடி கும்பிடுறோம். அப்படி கிரிவலமா சுத்தி வந்து கடவுளை பின்னாடி கும்பிடுறோம். தெய்வத்தை பின்னாடி கும்பிட்டா என்ன, முன்னாடி கும்பிட்டா என்னடா கடவுளே. அன்னை உந்தன் பாதமாடி பணிந்தேன் நானுமே. அன்னை உந்தன் பாதமே அடி பணிந்தேன்.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏண்டா அண்ணி கத்துறா?
வா, உங்க வீட்டுல எங்க அண்ணி கத்துனா உனக்கு என்ன? அதுக்கு அண்ணி கேளு.
என்ன பண்ணலங்க பாரு மச்சினா, அங்க பாருங்க தட்டி பண்றது.
அண்ணா, நான் கும்பிடுறது தப்பா?
அவன் என்ன பண்ணான்னு கேக்குறேன்.
என்ன பண்ணல?
அப்புறம் எது கத்துற நீ?
கீழே உக்காந்தா உள்ள இங்க பையன் கைய விடுறாரு, இப்படி உக்காந்தா
இல்லடா, நானு இந்த மலர் இருக்கு பாரு, ரோசா மலர், அது போட்டு கும்பிட்ட மாறு முள்ளுங்களுக்கு மாட்டு குத்திட்டு மாட்டு அண்ணி
ஆமா, ரோசாப்பூ பாதத்துக்கு போட்டு கும்பிட்ட.
குத்துற மாதிரி வச்சுக்க.
சரி, கும்பிட்டியா?
குத்தனா குத்து.
பாதம் கும்பிட்டானடி?
கும்பிட்டேன்.
கும்பிட்டானா இல்லையா?
இப்ப கால் கும்பிட்டியா? பாதம் அடித மைத்தனா பாதம் அடித மைத்தனா மச்சனா, எப்படி இருந்தாலும் என் காலை கும்பிட்டதுனாலவா என்னைக்கு சுகமாகவா உனக்கு எண்ணெய பிடிக்குது அதே மாதிரி நிக்கணும்.
ஆமா,
ஐயா நான் முறை ஒண்ணு
அம்மா மாதிரி யார் சொன்னது?
கட்டி பிடிச்சி கிடக்குற
நீ தானே கையை தூக்கி தோள் மேல போட்ட. நானை பத்தியா நானும் தான் பாசத்துக்கு கையை வச்சிருக்கிறேன்.
ஒரு பாசத்துக்கு நான் இப்ப பிடிக்கலாம். நீ ஒழுக்கமா கம்முனுக்கணும். எங்கேயோ தேவர் மாதிரியே இது.
எல்லாம் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கு.
என்ன உட்காரு, பார்த்து கும்பிட்டியா?
என்ன ஒரு பாசமா பொழுதுனா இருக்கு பேசணும். என்ன பொழுதுனா தம்பி மாதிரி இல்ல.
உட்காரு போய். எங்கடா எங்கடா மனிதன்? எங்க எங்க
கூட்டிட்டு வரேன்.
வர்றங்க எப்படியா பையன் முடிக்கிறான் பாரு.
நீ உட்காரு, நீ உட்காரு.
கூப்பிடு.
ஏண்டியா? ஏய் ஏய் ஏண்டியா?
அதான் சாமி.
ஏய்
சாமி
என்னை வம்பு பண்ணாதீங்க.
ஏன் சாமி கொலையில் மார்க் வந்துடுச்சா?
நீ கும்கடை காமிக்காத. சாமி எது தூருதோ யாருக்கு தெரியும், எப்ப எதுல தூருதோ.
சொல்லு சாமி.
எங்க அண்ணா இருக்கிறாரு, சீக்கிரம் போய் பாதத்தை அண்ணாவை கும்பிடு, ஓடு.
அப்படியே ஆகுதா?
போ போ போ.
மாமா மாமா உன்னாலே
ஆ. நானும் உட்காரு.
மாமன் மரியாதை இல்ல, மேல வந்து உட்காரணும்.
ஈரனோ
என்ன யாரா யாரா பையனா யாரு மறுபடி
இரண்ணா நீ இரண்ணா அடிக்கிறியா?
போடா போடுவா.
ஐயோ, எங்க அண்ணன் கோபக்காரரு, ஆனா வெள்ள உள்ளம் படைத்தவர்.
இல்லடா, பொண்டாட்டி பாதத்தை கும்பிடுறானா மேல வந்து உட்காரான், மேல வந்து உட்காரான்.
இருண்ணா ஏண்டி ஏய் என்ன அடி ஏய் அடே அடா.
கும்பிடு.
மாமா மாமா மாமா.
பாதத்துக்கு ஐயோ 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 ஐயோ
இல்ல
மாமா
ஏறு,
மாமா மாமா இல்ல மாமா
போற போற ஓரா கச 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 கசன்னு பொண்டாட்டி கட்டி வச்சுக்கிறான்.
மாமா கூட பரவாயில்ல.
யாரு எதுக்கு சாவர மாதிரி
மாமா மாமா, உன் பாதத்துக்கு தம்பி மனைவர்கள் அநேக கோடி வணக்கம் சுவாமி.
ஏண்டா இவங்க எல்லாம் என்ன பொண்டாட்டிங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மாமா
ஒருத்தி முன்னாடி பிடிக்கிறா, ஒருத்தி பின்னாடி பிடிக்கிறா, ஒருத்தி என்னடா இது?
மாமா, உன் பாதத்தை உன் காலை பிடிச்சா உன் கோபத்தை
எதுக்கடி எதுக்கடி மேல
எடுத்துக்காங்க, அண்ணன் சொல்லக்குள்ளே எடுத்துக்காங்க.
இல்ல காலை பிடிச்சு கும்பிடுறான்னா எங்கெங்கடா பிடிக்கிறாங்க அவங்க?
இல்லன்னா அவங்க எங்க பிடிக்கிறாங்களோ பிடிச்சவங்கள அடி.
ஏண்டா இப்படிதான் பயம் பழைக்க வச்சிருக்கிறதா?
நான் வானா நான் சொல்றேன், நீ யாரு வேணுமோ அடிச்சுக்காங்க. இப்பா இல்லைன்னா என்கிட்ட பயப்படல, நீ கொஞ்சம் அவங்கள பயப்படிக்க வேண்டாம்.
யாரு அக்கா கர ஞாபகம்?
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, எழு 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 மேல அக்கா கரன் கும்பிட்டே பார்த்தேன்.
எனக்கு
அக்கா கரன் கும்பிட்டே பார்த்தேன்.
அக்கா அக்கா ஐயோ ஐயோ.
அக்கா, அக்கா, உன் பாதத்துக்கு தங்கை அநேக படி வணக்கம் அக்கா, வணக்கம் அக்கா.
ஆ, ஆ,
அக்கா, அக்கோ, அக்கா, ஏக்கா, ஏக்கா,
ஆ. ஏய், நல்லா பேசுங்கடி. நான் வீட்டுக்கு முன்ன வந்தவன், எனக்கு ஒரு மரியாதை இல்லையா? என்னமோ வாடி போயின்னு கூப்பிடுறீங்க.
அக்கா, ஏக்கா, அக்கா, அக்கா, உன் பாதத்திற்கு சத்தியபாமா உன் லாஸ்ட் தங்கச்சிக்கா.
ஓடிங்குதா? எவ்வளோ ஓடிங்குது?
ஆ, அங்க பாரு.
அன்னி.
ஆ.
ஆ.